ஜனாதிபதியின் மூன்றாவது கேள்வி, இருநூறாவது சட்டப்பிரிவின் கீழ் ஆளுநருக்குள்ள அரசமைப்பு சாசன விருப்புரிமை, அதாவது டிஸ்கிரிஷனரி பவர் என்பது நீதிமன்றத்தின் விசாரணை வரம்புக்கு உட்பட்டதா? இதற்கு அரசமைப்பு சாசன அமர்வின் பதில், ஆளுநரால் மேற்கொள்ளப்படும் அரசமைப்பு சாசன தேர்வுகள் அனைத்தும் நீதிமன்ற வரம்புக்கு அப்பாற்பட்டவை. எனவே ஆளுநரின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வது நீதித்துறைக்கு அப்பாற்பட்டது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது அரசமைப்பு சாசன அமர்வு. ஜனாதிபதியின் ஐந்தாவது கேள்வி, அரசமைப்பு சாசனத்திலேயே ஆளுநரின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு எதுவும் விதிக்கப்படாத நிலையில் நீதிமன்ற உத்தரவின் மூலம் காலக்கெடு விதிக்க முடியுமா? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், சட்டப்பிரிவு இருநூறின் கீழ் தமிழக ஆளுநருக்கு காலக்கெடு விதித்தது தவறானது. சட்டப்பிரிவு இருநூறும் இருநூற்றி ஒன்றும் காலக்கெடு பற்றி எதுவும் பேசவில்லை. எனவே மசோதாவை சட்டப்பேரவை திருப்பி அனுப்பி விட்டதாலேயே ஆளுநர் கையெழுத்திட்டு விட்டதாக கருதக்கூடாது. அதாவது there cannot be a concept of deemed consent என்று பதில் சொல்லி இருக்கிறது உச்ச நீதிமன்றம்.